சாவகச்சேரியில் சமுதாய அடிப்படை வங்கிக்குரிய காணி தொடர்பாக நீண்டகாலம் இழுபறி நிலை நிலவி வந்த நிலையில் அது தொடர்பில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் நேற்று வியாழக்கிழமை காலை நேரடியாக சென்று தொடர்புடைய தரப்புகளுடன் கலந்துரையாடல் நடத்தினார். சாவகச்சேரி நகரசபையின் சிறுவர் பூங்காவில் ஒரு பகுதி காணியை சமுதாய அடிப்படை வங்கிக்கு வழங்குவதாக கூறப்பட்டிருந்த நிலையில் அந்த காணியை ஆளுநர் முதலில் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். அந்த காணி சிறுவர் பூங்காவின் தொடர் அபிவிருத்திக்கு தேவை எனவும் சாவகச்சேரி நகரத்துக்கு அண்மையாக தனங்களப்பு வீதிகள் மகிழங்கேணியில் மாற்றுக்காணி வழங்கவும் தயார் என நகரசபை தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. சாவகச்சேரி நகரசபையால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மாற்றுக்காணி தமக்கு பொருத்தமில்லை எனவும் தமது வங்கிக்கு ஆரம்பத்தில் ஒதுக்கப்பட்ட சாவகச்சேரி நகரசபையுடன் இணைந்த அரச காணியை மீளவும் ஒப்படைக்குமாறும் சமுர்த்தி மகாசங்க பிரதிநிதிகளால் கூறப்பட்டது. இருதரப்பும் காணி தொடர்பான இணக்கத்துக்கு வராத நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பிரச்சினை நீடித்து செல்வதையும் கருத்தில் எடுத்து மக்கள் நலன் சார்ந்தே இரு தரப்பும் செயற்படுவதையும் நினைவிலிருத்தி பொது இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என ஆளுநர் குறிப்பிட்டார். இதனை அடுத்து பொருத்தமான மாற்றுக்காணியை சமுர்த்தி மகா சங்கத்தினர் அடையாளப்படுத்தி வழங்கினால் அதனை கொள்வனவு செய்து வழங்க தயாராக இருப்பதாக சாவகச்சேரி நகரசபை பிரதிநிதிகளால் தெரிவிக்கப்பட்டது. சாவகச்சேரி பிரதேச செயலாளர், சாவகச்சேரி நகர சபையினர், சமுர்த்தி திணைக்களத்தினர் ஆகிய மூன்று தரப்பினரையும் பொருத்தமான காணியை அடையாளப்படுத்தி அதனை பெற்றுக்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை இரண்டு மாதங்களுக்குள் நிறைவு செய்யுமாறு ஆளுநர் பணித்தார். அத்துடன் இந்த இரண்டு இறுதிக்குள் வங்கிக்கான கட்டடத்துக்குரிய அடிக்கல் நடுகை செய்யப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் குறிப்பிட்டார். வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், சாவகச்சேரி பிரதேச செயலாளர், யாழ் மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், சாவகச்சேரி நகரசபையின் கௌரவ தவிசாளர், உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள், சமுர்த்தி மகாசங்க முகாமையாளர், சமுர்த்தி வங்கியின் முகாமையாளர், கட்டுப்பாட்டு சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.